Nellai சிட்டிக்குள்ளே ரொம்ப டீசெண்டான ரோடு அப்படின்னு சொல்லலாம். இதை எங்கேன்னு தெரியுதா? கெஸ் பண்ண முடியுதா? எஸ், ஆர்டிஓ ஆஃபீஸ் போகும்போது முதல்ல இந்த பாதையை தான் நம்ம பயன்படுத்திகிட்டே இருந்தோம். இப்போ அந்த நம்ம சுடலை கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போட்டதுனால அந்த வழியாக எல்லோரும் பயணிக்கிறதுனால இந்த ரோடை எல்லோரும் மறந்துட்டோம். ஆரம்பமே இந்த ரோட்டில் போகிறது ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாம் குடியிருப்பு தான், கமர்ஷியல் பிளேஸ் கிடையாதா, அதனால் அந்த ரோடு அழகாக இருக்கும். அதுவும் ரெண்டு பெண்டு இருக்கும். அந்த வழியாக போயிட்டு அது அழகாக மரங்களோட நிழலாக போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ யாருமே அதிகம் பயணிக்கிறதுனால கூட கொஞ்சம் இந்த ரோடு அழகாக இருக்குது. மக்கள் மட்டும் நடைபாதையை பயன்படுத்துகிற மாதிரி ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போகிற வழியில் இந்த மாதிரி நிறைய ரோடுகள் நிறைய மக்கள் பயன்படுத்துனது பயன்படுத்தாமல் இப்போ அழகாக மாறிட்டு இருக்கக்கூடிய இடங்களும் சிட்டிக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரோடுகள் இருந்தாலும் வேறு எங்கெல்லாம் இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த பாதை ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே ஆர்டிஓ ஆஃபீஸ் பாதை போகிறதா இந்த வழியாக தான் நான் போவேன். அந்த சுடலை கோயில் வழியாக உள்ள பாதையை பயன்படுத்த மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ரோடு. உங்களுக்கு?